Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த திருட்டு பயலுவ திருந்தவே மாட்டானுவ அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வந்து திருட்டு பிரியாணி கும்பல நிக்க வச்சு ஒரு காமெடி ஷோ நடத்தினாரு. இவனுங்க பண்ணது எச்ச வேலை. இத ஹோஸ்டா இருக்கிற விஜய் சேதுபதி கண்டிக்கணும். ஆனா அவர் என்ன பண்ணாரு? பாக்குறதுக்கு கியூட்டா இருக்குது, நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நீ எல்லாம் எதுக்கியா ஹோஸ்டா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே காண்டானோம். இவர் இப்படி பண்ணதுனால விஜய் சேதுபதி எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுடா, நம்ம செஞ்ச வேலையை தொடர்ந்து செய்வோண்டா அப்படிங்கிற மாதிரி இந்த திருட்டு கும்பல் நேத்து ராத்திரியே பிளான் போட தொடங்கிட்டாங்க. இதுல தர்ஷிகா சொல்றாங்க, சுட சுட சாப்பிட்டு வளர்ந்த உடம்பா தர்ஷிகாவோட உடம்பு தெரியுதுமா, உன்னை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியுது. எப்படி 8 வருஷமா ஒருத்தனை தம்பின்னு நினைப்ப, திடீர்னு அவனை பார்த்தா உனக்கு ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் வரும். சூப்பர், உன்னோட கேரக்டர் இதுல இருந்து எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் இந்த இடத்துல தர்ஷிகா எப்படி சொல்றாங்க, உடனே விஷால் வந்து ஒரு ஐடியா போடுறாரு. அதாவது இன்னொரு நாள் நம்ம எல்லாரையும் தூங்க வச்சுட்டு நம்ம அன்னைக்கு பண்ண மாதிரியே ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவோம், நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு வாய் வர்ற மாதிரி அவங்களுக்கும் வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றான். அதுக்கும் தர்ஷிகா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லே அது வேணாம்டா, அப்படி பண்ண நம்ம மாட்டிப்போம், நம்மளே தின்னுட்டு தடையுமே தெரியாம எல்லாத்தையும் அழிச்சிருவோம் அப்படி மாதிரி சொல்லுது. அந்த இடத்துல விஷால் சொல்றான், திரும்பவும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா திருந்தவே மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி நம்மள வச்சு செய்வாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கும் தர்ஷிகா வந்து, லே அப்படி மாட்டிக்கிட்டா நாங்க திருந்தவே மாட்டோம்னு சொல்லுவோம்டா அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை பொறுத்தளவுல இப்படி பண்ணாதங்கன்னு விஜய் சேதுபதி சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது. இன்னொரு சைடு அன்ஷிதாவை பொறுத்தளவுல அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை, ஃபன்னா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு, பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்ல, பார்த்து பண்ணுங்கன்னு தான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தத்துல விஷால், தர்ஷிகா, அன்ஷிதா, ஆனந்தி இந்த 4 பேருமே திருடி திங்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எப்ப வேணாலும் நடக்கும். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையாமா? அடுத்தவன் சாப்பாட்டையும் சேர்த்து முழுங்குறமே, அடுத்தவன் சாப்பிடாம கிடக்குறானே, பட்னி கிடக்குறானே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது, மனசாட்சிங்கிற ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. உங்களை சொல்லி குத்தமே இல்ல. இந்த நிகழ்ச்சிக்கு ஹோஸ்டா ஒரு கோமாளி வர்றாரு பாத்தீங்களா, அவரை தான் சொல்லணும். இப்படி ஒரு தப்பு பண்றதுக்கு குறும்படத்தை போட்டு உங்களை நிக்க வச்சு அசிங்கப்படுத்திருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க பண்றது பாக்குறதுக்கு ஜாலியா இருக்குது, ஃபன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வக்கனையா பேசிட்டு போன விஜய் சேதுபதியை நினைக்கும் போதுதான் நமக்கு இப்ப காண்டாகுது. என்னதான் இருந்தாலும் இந்த திருந்தாத திருட்டு கும்பல் வந்து எப்படி திருடி திங்கலாம் அப்படிங்கறத மறுபடியும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிற Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த திருட்டு கும்பலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே இந்த ஷோவோட ஹோஸ்ட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.